ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. குருஷேத்திர யுத்தத்தில் வரும் கண்ணன் மாதிரி AVM சரவணன் சார், நெகிழும் ரஜினிகாந்த். AVM நிறுவனத்தின் உரிமையாளரும் பழம்பெரும் திரைப்பட தயாரிப்பாளருமான AVM சரவணன் கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி காலமானார். சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள AVM மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு மறைந்த AVM சரவணன் உருவப்படத்தை திறந்து வைத்தார். படத்திறப்பு நிகழ்வில் நடிகர்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன், கவிஞர் வைரமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டு AVM சரவணன் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் உரையாற்றிய நடிகர் ரஜினிகாந்த், 1975இல் AVM ஸ்டுடியோவில் அவர்கள் பட ஷூட்டிங். அப்போதுதான் கமல் சார் எனக்கு இவர்தான் AVM சரவணன் சார் என காண்பித்தார். அதற்கு பிறகு 8 வருடம் கழித்து AVM 1980இல் முரட்டுக்காளை படம் தயாரித்தது. அந்த படத்தில் AVM Chettiar ஆலோசனையில் என்னை ஹீரோவாக தேர்வு செய்தார்கள். அப்போதுதான் சரவணன் சாரை நேரில் முதன் முதலாக சந்தித்தேன். நான் AVMஇல் 11 படங்கள் நடித்திருக்கிறேன். அதில் SP Muthuram சாருடன் 9 படங்களில் நடித்திருக்கிறேன். ஒவ்வொரு படத்தின் கதையும் நாம் கேட்க வேண்டியதே இல்லை. எல்லாமே அவரே ரெடி பண்ணி எந்த ஆர்டிஸ்டுக்கு எந்த மாதிரி படம் பண்ணணும், எந்த மாதிரி கதை தேர்வு செய்யணும், ரசிகர்கள் என்ன விரும்புகிறாங்க, ஒரு படம் வெற்றியடைய என்ன செய்ய வேண்டும் என ஆய்வு செய்து ஸ்கிரீன் பிளே, மியூசிக், எடிட்டிங் என எல்லாவற்றிலும் அவர் கை வண்ணம் இருக்கும். ஆனால் அது யாருக்கும் தெரியாது. எப்படி கண்ணன் மகாபாரத குருஷேத்திர யுத்தத்தில் எந்த ஆயுதமும் ஏந்தாமல் ரதத்திலேயே இருந்து வென்றாரோ, அப்படி அலுவலகத்தில் இருந்து கொண்டே எல்லா படத்தையும் வெற்றியடை வைப்பவர்தான் சரவணன் சார். எஜமான் நல்லவனுக்கு நல்லவன் போல சென்டிமெண்டான ஒரு படம் எடுக்க வேண்டும் என சரவணன் சார் சொல்லி கொண்டிருந்தார். இதே மாதிரி ஒரு சென்டிமெண்ட் படத்தை உதயகுமாரிடம் இருக்கிறது. நல்ல டைரக்டர் என அறிமுகம் செய்து வைத்தேன். அப்போது சரவணன் சார், அது எப்படி SP முத்துராமனுடன் இத்தனை படம் எடுத்திருக்கிறோம், அவரை விட்டு படம் பண்ண முடியாது என்றார். நான் அமைதியாகிவிட்டேன். அதற்கு அடுத்த நாள் முத்துராம் சார் என்னை அழைத்து, சரவணன் சார் கூட இருக்கேன், இங்கே வர முடியுமா என்றார். நானும் AVM ஸ்டுடியோவுக்கு சென்றேன். அப்போது முத்துராமன் சார், நான் சரவணன் சாரிடம் பேசிவிட்டேன், நீ உதயகுமாரின் படத்தில் நடி என்றார். அப்போதும் சரவணன் சார், முத்துராமன் சார், நீங்கள் சொல்றீங்க, அதுக்காக நான் பண்ணுறேன், எனக்கு இந்த படம் நீங்கள் இல்லாமல் செய்வதே மனமில்லை. எனவே AVM ஸ்டுடியோவில் ஒரு ரூம் போட்டு கொடுக்கிறேன், தினமும் வந்து நீங்கள் என் கண் முன்னால் இருக்க வேண்டும், அப்போதுதான் எனக்கு நிம்மதி என்றார். அப்போது முதல் இப்போது வரை AVM ஸ்டுடியோவில் அந்த ரூம் இருக்கிறது. அதுதான் அவர்களின் நட்பு இலக்கணம். சரவணன் சார் எனக்கு சினிமா மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் எவ்வளவோ செய்திருக்கிறார். ராகவேந்திரா மண்டபம் இருக்கும் இடம் காலி நிலம், அதில் மண்டபம் கட்ட சொல்லி உடனிருந்து அவர் கண் பார்வையில் கட்டியவர் சரவணன் சார். அதே போல என் வீட்டருகில் ஒரு காலி நிலம் இருந்தது. அதை வாங்கலாம் என முயன்றபோது 10 முதல் 15 மடங்கு விலை சொன்னார்கள். அதனால் நான் வாங்கும் எண்ணத்தை விட்டுவிட்டேன். ஆனால் சரவணன் சார், எவ்வளவு விலை இருந்தாலும் நீயே வாங்கிவிடு, வேறு யாராவது வந்து தொல்லை கொடுக்க ஆரம்பித்தால் அப்போது நீ வருத்தப்படுவாய் என்றார். இதுபோல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சிவாஜி படம் நடித்த போது சரவணன் சார் என்னிடம் சொன்னார், 3 வருடத்துக்கு ஒரு படம், 2 வருடத்துக்கு ஒரு படம் என நடிக்கிறாய். வயது ஆக ஆக தொடர்ந்து ஆக்டிவாக இருக்க வேண்டும். எனவே குறைந்தது ஒரு வருடத்துக்கு ஒரு படம் என்றாவது நடி என்றார். அவரின் அந்த வார்த்தையை தான் நான் இன்றும் வருடத்துக்கு ஒரு படம் என நடித்து வருகிறேன். அரசியல் சாராத சரவணன் சார் மீது எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் நல்ல மரியாதை இருந்தது. முதல்வர் ஸ்டாலின் இந்த தேர்தல் சூழலிலும் தன் பணிகளை விட்டுவிட்டு இங்கு வந்து சரவணன் சாருக்கு அஞ்சலி செலுத்துகிறார் என்றால் அதற்கு காரணம் சரவணன் சார் மீது இருக்கும் மரியாதை தான். நம் வாழ்க்கையில் வந்து நம்மை விரும்பும் சிலர் இருப்பாங்க, அவர்களால் தான் நம் ஆசை சொத்து அப்படி என K. Balachandran, so. Panchu Arunachalam, Muthuraman, Saravanan, doctor Kalaignar இவர்களெல்லாம் என் அசையா சொத்துக்கள் என்றார். இவ்வாறு ரஜினிகாந்த் தனது உரையில் குறிப்பிட்டார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரூபம் டிவியுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.